Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் இன்றைக்கி என்ன நடந்துச்சுனாக்கா, உண்மையிலே சொல்ல போனாக்கா நாடகத்தில் தாங்க எல்லாமே உடனே உடனே நடக்குது. நிஜத்தில் ஏதாவது நடக்குதா? நம்மளும் வீடு வாங்கணும்னு கனவு கண்டோம்னாக்கா ஐயோ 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 வீடு வாங்குறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுது. ம் அந்த க வீட்டை வாங்கி அந்த கடனை அடைச்சி அப்படின்னு பெருமூச்சு விட்றதுக்காட்டியும் எல்லாமே முடிஞ்சிடும் போல், அது மாதிரி இருக்குது. ஆனால் தமிழ் வந்து இப்போ புது வீடு வாங்க போகிறாரு. போயிட்டு ஒரு வீடை போய் பார்க்கறதுக்கு போயிட்டாங்க. பெரிய வீடு, ஃபஸ்ட் ஃப்ளோரு செகண்ட் ஃப்ளோருன்னு இருக்குது. நல்லா வந்துட்டு ஒரு உள்ளே வந்துட்டு ஒரு பெரிய நல்லா ஒரு ஒரு கடை மாதிரி நடத்தலாம், ஒரு ஆஃபீஸ் ரூம் மாதிரி இருக்குது. அந்த மாதிரிலாம் இடம் பார்த்துட்டு வந்திருக்காரு. பார்த்துட்டு பேப்பர்ஸ் எல்லாம் வாங்கிட்டார். அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு ஜெராக்ஸ் வாங்கியிருக்காரு. பேங்க் லோன் அப்ளை பண்ணுறதுக்கு எல்லாமே வந்துட்டு அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்து ரெடி பண்ணி பார்த்துட்டாரு. அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நமச்சி கேட்குறாரு, ஏன்பா இவ்வளோ பெரிய வீடு நமக்கு தேவையா இப்போ இருக்கிற பிரச்சனை இல்லை அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நமக்கு எப்போ ந தோணுதோ அப்போ கடனை உடனே வாங்கி முடிச்சிடணும். கஷ்டங்கிறது, ஆனால் ஒரு பாயிண்ட்டு சொன்னார், அது கரெக்டு தான். கஷ்டங்கிறது வந்து இரவு பகல் மாதிரியாம், அது வந்து மாறி மாறி வந்து போய்கிட்டே இருக்கும். அதுக்காக நம்ம பிரச்சனையெல்லாம் நம்ம யோசிச்சுட்டே உட்காந்தோம்னா வாழ்க்கையில் முன்னேற முடியாது அப்படிங்கிற மாதிரி டயலாக்லாம் பேசுகிறாரு. பார்த்துட்டும் வந்துட்டார். வந்துட்டு நேராக கம்பெனி போகிறாரு. கம்பெனி போயிட்டு எங்கண்ணா போனீங்க அப்படின்னு கார்த்திக் கேட்குறாரு. ஒரு விஷயமா போனோம் வெளியில், ஒரு பில்டிங் வாங்குறதுக்கு அப்படின்னோடனே, என்னென்ன சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம் அப்படின்னா வீடு வாங்குறதுக்கு தான் போய் பார்த்துட்டு வந்துட்டோம், இந்தா அந்த ஒரு பேப்பர்ஸ் எல்லாம் இருக்குது, இதெல்லாம் எப்படி என்னான்னு பார்த்துட்டு நீ உடனே வந்துட்டு பேங்க் லோனுக்கு அப்ளை பண்ணிவிடு, இந்த வாரத்தில் ரிஜிஸ்ட்ரேஷனை முடிச்சிடலாம் அப்படி சொன்னோன்னா அவர் என்ன பெரிய வீடாக இருக்கும் போல என்ன அப்படின்னா, ஆமாண்டா பேங்க் லோனு பாரு எவ்வளவு என்ன கிடைக்குதுன்னு, இனிஷியல் அமௌண்ட்டை ஒன்றத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம முடிச்சிடலாம்டா இந்த வாரத்திலே அப்படின்னோடனே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சந்தோஷமாக போயிட்டார். அப்பா அம்மா கனவை நம்ம நிறைவேற்றியே ஆகணும், அப்பா அவ்வளோ ஃபீல் பண்ணார்ல நம்ம வாடகை வீட்டில் இருக்கிறத நினச்சி அப்படின்னு தமிழ் வந்து சொல்கிறாரு. அதோட கார்த்திக் சரிண்ணே நான் போயிட்டு என்ன பண்ணுமோ அதை பண்ணுறேன்னு போயிட்டார். இப்போ வீட்டில் உள்ள குரூப் எல்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க. வீட்டை பார்த்துட்டு வந்துட்டு எல்லாரும் ஆ சூப்பராக இருக்குது, இவ்வளோ பெரிய வீடு, அங்கே ஆஃபீஸ் கூட ஒன்று நடத்தலாம் போலே, ஒரு இடம் ஒன்று தனியாக இருக்கே அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இது தேவையா அப்படிங்கிற மாதிரி நடேசன் சொல்கிறாரு. நான் சொன்னேங்கிறதுக்காக வாங்குறியா தமிழ், இப்போ இருக்கிற பிரச்சனையெல்லாம் இப்போ நிறையா பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு பொறுமையாக நம்ம எல்லாம் செஞ்சுக்கலாம்ல, எனக்காக எதுக்கு இவ்வளோ அவசரப்பட்டு வீடு வாங்குறேன்னு சொல்லி கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, வாங்கணும்னு நினச்சா வாங்கிடணும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் வந்துட்டு சரஸ்வதி மட்டும் மூணு இருக்காங்க. உடனே வந்துட்டு தமிழ் வந்து என்னாச்சு வீடு பிடிச்சிருக்குல்லன்னா ஊ பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு விட்டுறாங்க. அதோட இப்போ இந்த பக்கம் வந்து பார்த்தாக்கா உடனே என்ன நம்ம கோதையம்மா, ஐயோ ஐயோ ஓட்ட வாயினா ஓட்ட வாயி கோதையம்மாவுக்கு உடனே அதை ராகினிகிட்ட சொல்லணும் அப்படின்ட்டு உடனே கால் பண்ணுறாங்க. கால் பண்ணோன்னா ராகினி எடுக்கலை. மூணு வாட்டி கால் பண்ணுறாங்க, எடுக்கலை. அடுத்து வந்துட்டு நம்ம அபிகிட்ட கால் பண்ணுறாங்க. அபி வந்து சொல்கிறாங்க, எங்கே ராகினி என்னென்னா அந்த ஹாலில் தான் உட்காந்துருக்கா குழந்தைய வச்சுக்கிட்டு அப்படின்னோடனே, ஃபோன் போட்டேன் எடுக்கலை, இன்னும் கோவமாக தான் இருக்காளா அப்படின்னோடனே, ஆமாம் அவங்களெல்லாம் பற்றி பேசுனா கூட கோவப்படுறா அப்படின்னோடனே, அவன் திருந்தவே மாட்றா அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லலாம்னு தான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னோடனே, என்னம்மா விஷயம் அப்படின்னோடனே, இது மாதிரி வீடு தமிழ் வந்து புது வீடு வாங்க போகிறான் அப்படின்னா, அப்படியான்னு சொல்லிட்டு அபி சந்தோஷப்படுறாங்க. அந்த விஷயத்த சொல்லுவோன்னு தான் ஃபோன் பண்ணேன், அவகிட்ட சொல்லிவிடு, அண்ணா நகரில் தான் வாங்க போகிறோம், வாங்கிட்டு அது அதோட லொக்கேஷன் வந்துட்டு அட்ரஸ் எல்லாம் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்றாங்க. நேராக அபி போயிட்டு ராகினிகிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்துட்டு தமிழ் அண்ணா புது வீடு வாங்க போகிறாராம் அப்படின்னோடனே, உடனே அவங்களுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு கோவமாக பேசுகிறாங்க. அப்புறமே எந்த இடத்துல ஏது அட்ரஸ் இருக்கா எல்லாம் கேட்டுட்டு உடனே வந்துட்டு பரமன் இருக்கார்ல நம்ம தண்டசோறு மாமா, தண்டசோறு மாமாவை கூட்டிக்கிட்டு கிளம்பிட்டாங்க அந்த வீட்டை போய் பார்க்குறதுக்கு. அங்கே போய் வீடை போய் பார்க்குறாங்க. வீட்டை பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வீட்டை பார்த்துட்டு அந்த இடத்தையும் பார்க்குறாங்க. ஒரு ஆஃபீஸ் ரூம் மாதிரி ஒரு இடம் இருக்குது, பெரிய ஹாலு. அந்த இடத்த பார்க்குறாங்க. இந்த இடத்துல வந்துட்டு ஆஃபீஸ் மாதிரி ஏதாவது நடத்தலாமே, ஹாஸ்பிட்டல் கிளினிக் மாதிரி கூட நடத்தலாமே அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இவ்வளோ பெரிய வீடு வாங்குறாங்கன்னா பாரேன், அவ்வளோ பெரிய ஆர்டரை நம்மக்கிட்ட வந்து பிடுங்குனாங்கல்ல, அதான் காசு நிறையா கையில் இருக்குது போல் அப்படிங்கிறாரு அவர் தண்டசோறு மாமா. உடனே இவங்க சொல்கிறாங்க, நமக்கு தான் ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்கல்ல அப்படின்னு, பெரிய ஆர்டரை பிடுங்கிக்கிட்டு சின்ன ஆர்டரை நம்மக்கிட்ட தள்ளியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. இருந்தாலும் பரவாயில்ல, அண்ணன் இப்போ வாடகை வீட்டில் இருந்துட்டு எல்லோரும் கஷ்டப்படுறாங்க, நாங்கள் பெரிய வீட்டில் அம்மா அப்பாலாம் இருந்துட்டு இந்த வாடகை வீட்டில் கஷ்டப்படுறாங்க, இந்த வீடு வாங்குறது சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெ வெளியில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்போ அர்ஜுன் கால் பண்ணுறாரு. அர்ஜுன் கால் பண்ணோடனே தண்டசோறு மாமாவை கால் பண்ணுறாரு, ராகினி எங்கே அப்படின்னா, நானும் ராகினியும் தமிழ் புது வீடு வாங்குறதுக்கான் இருக்கான், அந்த வீட்டை பார்க்க வந்திருக்கோம்னா, அங்கே என்னத்துக்கு போனீங்க அப்படின்ட்டு உடனே அதே ஃபோனில் ராகினிகிட்ட பேசுகிறாரு. ராகினி என்னத்துக்கு அந்த வீடை பார்க்க நீ போன அப்படின்னோடனே, இல்லை இது மாதிரி வந்து அம்மா வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க, சரி அதான் வந்து பார்க்கலாமேன்னு வந்தேன் அப்படின்னோடனே, சரி ஓகே நான் பாம்பே போகிறேன், ரெண்டு நாள் ஆகும் வரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிடுறாரு. சரி ஓகே போயிட்டு வாங்கன்னு இவங்க வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் என்னன்னாக்கா அவங்க வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே சரஸ்வதி கோவமாக அப்படியே உம்முன்னு மூஞ்ச வச்சுட்டு நிற்கிறாங்க. தமிழ் வந்து என்னன்னு கேட்குறாரு. உடனே வந்து சரஸ்வதி எவ்வளோ பெரிய தியாகி இல்லை அவங்க, அவங்க உடனே வந்துட்டு தமிழ் நீங்கள் பண்ணுறதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னோடனே, என்ன விஷயம் அப்படின்னோடனே, இதை மாதிரி வந்து இப்போ தேவையா அந்த வீடு வாங்குறது அப்படின்னோடனே, ஆமாம் தேவை தான் வீடு வாங்குறது அப்படின்னோடனே, அப்பா வந்து நே நேத்தியே சொல்லிகிட்டு இருந்தால ரொம்ப வருத்தப்பட்டு வாடகை வீட்டில் இருக்கோன்ட்டு, அது அவருக்காக தான் இப்போ வாங்க போகிறேன் அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் உங்கள் த ராகினியை பற்றி நீங்கள் யோசிக்கவே இல்லையா? ராகினி வந்துட்டு சண்டை போட்டு கோச்சிக்கிட்டு போனான், அவள் வந்துட்டு மாமா வந்துட்டு அதையும் தான் ஃபீல் பண்ணார், அவள் டாக்டருக்கு படிச்சுட்டு சும்மா இருக்கா, அவளுடைய கனவை வந்துட்டு யா இது பண்ண மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு அதை கூட தான் சொன்னார். அதெல்லாம் உங்கள் மனசில் தோணவே இல்லையா? இப்போ வீடு வாங்குறது தான் முக்கியமாக, நம்ம வீடு இன்னும் ரெண்டு மூணு வருஷம் கழித்து கூட வாங்கிக்கலாம், ராகினியோட ஆசையை நிறைவேற்றணும்னு உங்களுக்கு தோணலையான்னு சொல்லிட்டு இவங்க பேசுகிறாங்க. இப்போ இது மாதிரி தியாக மனசெல்லாம் எல்லாருக்குமே வராதுல்ல. உண்மையிலே சொல்லப்போனால் எனக்கு கூட வராதுங்க.
உண்மையில அவங்க என்ன பாடுபடுத்துகிறாங்க, நம்ம சொல்கிறத அவங்க காது கொடுத்தே கேட்குறதில்ல. அர்ஜுன் தான் நல்லவர், அந்த குடும்பம் தான் நல்லவங்கன்ட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. கிளி பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி உட்கார வச்சு சொல்கிறாங்க. சொல்கிற நேரத்தில் ஊ ஊன்னு தலையாட்டுறாங்க. அப்புறம் மறுபடியும் நேராக அந்த வீட்டுக்கு போனோன்னா அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்குறாங்க. சொந்தமாக யோசிக்கிற சுய பு சுயமாக யோசிக்கிற புத்தியே அவங்களுக்கு கிடையாது. இப்போ கூட நேற்று வந்து சண்டை போட்டாங்களே, தான் நியாயம் இருக்குது அதில். அவங்க யோசிக்கணும். அர்ஜுன் எதுக்காக பயப்படுறாரு? அண்ணா நான் வந்து அண்ணா வந்து போலீஸில் சொல்லி அர்ஜுனை மாட்டி விட்ருவேன்னு சொல்லி சொல்கிறாருல, இவர் எதுக்கு பயப்படுறாரு? இவர் மேலே தப்பு இருக்கிறதுனால தானே இவர் பயப்படுறாரு. அப்போ அர்ஜுன்கிட்ட ஏதோ தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிக்கவே மாட்றாங்க. எனி டைமும் தமிழை குறை சொல்கிறதும் அந்த குடும்பத்தை குறை சொல்கிறதும் தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சரஸ்வதிக்கு இவ்வளோ பெரிய மனசா, அம்மா நினச்சி பார்க்கும்போதே ஆச்சரியங்க. ராகினியோட ஆசையை நிறைவேற்றாமல் தமிழ் ஊர் சுற்றிட்டு கிடக்குறாராம். இதை மாதிரி ஒரு புருஷன் கிடைக்கிறப்பயே அவங்களுக்கு இப்படி பேசுகிறாங்க பாருங்க. நீங்கள் ராகினியோட ஆசையை வந்துட்டு கொஞ்சம் கூட நிறைவேற்றலை, உங்களுக்கு ராகினி மேலே பாசமே கிடையாது, அவள் எப்படியோ போட்டோம் அவன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் இன்னும் ராகினி மேலே கோவமாக இருக்கீங்க. அதனால தான் வந்து ராகினிக்கு எதுவுமே பண்ணாமல் நீங்கள் எப்படிங்க நமக்கு வீடு வாங்குறது நம்ம சந்தோஷத்தை மட்டும் பார்க்குறீங்க அப்படின்னு தமிழ்கிட்ட சொல்கிறாங்க. நீ சொல்லிட்டில, உன் வேலை என்னமோ பாரு, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்கங்க, ராகினியை பற்றி கொஞ்சம் யோசித்து பாருங்கள், அவள் வந்துட்டு அவளுக்கு நம்ம தானே இருக்கோம், வேறு யார் இருக்காங்க அப்படின்ட்டு நாத்தனாரை பற்றி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. உடனே வந்துட்டு தமிழ் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு நிம்மதியாக தூங்கு அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் அதோட அப்படியே அந்த சீன் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் என்னென்னா மறுநாள் ராகினிக்கு பர்த்டே. ராகினி வந்துட்டு நல்லா சூப்பராக சாரீலாம் கட்டிட்டு பூவெல்லாம் வச்சுட்டு வெளியில் வராங்க. வந்தவுடனே ராகினியோட நாத்தனார் மாமியார் எல்லாம் ஓடியாந்து வந்துட்டு கை கொடுக்குறாங்க, விஷ் பண்ணுறாங்க. உடனே வந்துட்டு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க, அர்ஜுன் இல்லை அப்படின்ட்டு. அர்ஜுன் உடனே ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி விஷ் பண்ணுறாரு. நான் இது மாதிரி வரணும்னு ட்ரை பண்ணேன், என்னால் வர முடியல, மீட்டிங் இன்றைக்கி தான். அவர் ஏதோ ஆர்டர் விஷயமா போயிருக்காராங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராகினிக்கு சோகமாகவே இருக்காங்க. சோகமாகவே இருக்கணுன்னா என்னாச்சு, ஏன் இன்னும் டல்லாக இருக்க, எங்கேயாவது வெளியில் போகிறாந்தா போகலான்னா கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறாங்க. ஏன் டல்லாகவே இருக்க அப்படின்னோடனே, இல்லை எப்போதுமே வந்துட்டு அப்பா அம்மா அண்ணன்லாம் வந்துட்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் எனக்கு கேக் வெட்டி விஷ் பண்ணுவாங்க, இந்த வருஷம் இன்னமும் எனக்கு ஃபோன் கூட பண்ணல, நான் தான் அன்றைக்கி சண்டை போட்டு வந்தேன், அந்த கோவத்தில் இருக்காங்க போல், இன்னமும் எனக்கு ஃபோன் பண்ணலை அப்படின்னோடனே உடனே வந்துட்டு தண்டசோறு மாமா சொல்கிறாரு, அவங்களுக்கு உன் பர்த்டே ஞாபகமே இருக்காதுமா, இப்பயாதும் தெரிஞ்சுக்கோ, நாங்கள் எல்லோரும் தான் உனக்கு, அவங்கெல்லாம் உன்னை மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மாமியார் எல்லாம் சொல்கிறாங்க. இதோட சரி கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு காரில் கிளம்புறாங்க. ராகினி வந்துட்டு அப்பயும் அவங்களுக்கு சங்கடமாகவே இருக்குது, யாருக்கும் உள்ளது தானே, ஃபோன் பண்ணலையேன்னு சங்கடமாக இருக்குது, அவங்க அம்மாலாம் ஃபோன் பண்ணலையேன்னு. வெளியில் வந்து காரில் ஏற போகிறாங்க. அந்த நேரம் வந்து ரெண்டு பேரும் வந்துட்டு முகமூடியை போட்டுக்கிட்டு வந்து ராகினியை கடத்தி காரில் ஒரு காரில் கூப்பிட்டு போயிடுறாங்க. இவங்கெல்லாம் பின்னாடி துரத்திக்கிட்டே போகிறாங்க. நம்ம ப தண்டசோறு மாமா எவ்வளோ சூப்பராக போய் சண்டை போட்டு காப்பாற்றிடுவார் பாருங்க.
அவங்க துரத்திக்கிட்டே போகிறாங்க காரில். ஐயோயோ அர்ஜுனுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான், நம்மளை காலி பண்ணிவிடுவான்னு அவங்க அக்கா வேறு புலம்புறாங்க. காரில் இவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. கார் ஃபாஸ்ட்டாக போகுது. ராகினியோட கண்ணை கட்டிடுறாங்க. ராகினியை ரெண்டு பேர் கடத்தி கொண்டு போகிறாங்க. அதை ஏற்கனவே ப்ரோமோ பார்த்தாச்சு. நம்ம தான் ப்ரோமோ பார்த்துட்டோமே. ப்ரோமோவில் வந்துட்டு தமிழும் நமச்சியும் தான் கடத்தி கொண்டு போகிறாங்க. வந்துட்டு அதுதான் ப்ரோமோ போட்டிருந்தாங்க. அதே மாதிரி இப்போ ராகினியை கடத்தி கொண்டு போயிட்டுருக்காங்க. இதோட வந்துட்டு முடிச்சிருக்காங்க. என்ன தான் வந்துட்டு விடிய விடிய உட்கார வச்சு ராகினிக்கு புத்திமதி சொன்னாலும் ராகினி வந்து அர்ஜுன் வந்துட்டு அப்படியே சீன் போட்டு கொஞ்சம் அழுதாருன்னா சும்மா அழுகுற மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டாலே போதும், உடனே மாறிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து அர்ஜுன் அர்ஜுனை ரொம்ப விரும்புகிறாங்க. அவங்க அர்ஜுனை வந்துட்டு புருஷன் விரும்புகிறாங்க, அது வேற ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் யோசிக்க மாட்டுறாங்க. இவ்வளோ பேரும் குடும்ப குடும்பத்தில் உள்ள எல்லாருமே சேர்ந்து அர்ஜுன் மேலே சொல்கிறாங்களே, அப்போ அர்ஜுன்கிட்ட ஏதோ ஒரு தப்பு இருக்குங்கிறத இன்னைய வரைக்கும் அவங்க வந்துட்டு அதை யோசிக்கவே இல்லை. ஆனால் வந்துட்டு அந்த குடும்பம் வந்து விட்டு கொடுக்காம ராகினி எல்லாத்துலேயும் அவங்க கூட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ எல்லா விஷயத்துலையும் ராகினிக்கு அப்பப்போ வந்துட்டு சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து ராகினி வந்து இன்னமும் ஒரு விளையாட்டுத்தனமாகவே வந்துட்டு அதை அர்ஜுனை வந்துட்டு அர்ஜுன் தான் நல்லவர் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. இது என்றைக்கு தான் அவங்க புரிஞ்சுக்குவாங்களோ தெரில. ஆனால் சரஸ்வதி கொஞ்சம் இன்றைக்கி பேசுனது வந்து எனக்கு கோபமாக வந்துச்சு. என்ன தான் இருந்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் கூட மனசுக்குள்ளே இதே இன்னைக்கு அன்னைக்கு அன்னைக்கு சுச்சுவேஷனில் ஜெயிலில் வந்து தமிழ் வெளியில் எடுக்கலைன்னு வைங்களேன், அந்த நேரத்தில் அந்த தாத்தா வந்து ஹெல்ப் பண்ணாருங்க. அந்த தாத்தாவுக்குனாவது ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம், பாவம் கண்ணு தெரியாதவர். உண்மையிலே அவர் இல்லாட்டி போனாக்கா அன்றைக்கி சரஸ்வதி வெளியில் வந்திருப்பாங்களா? இந்நேரம் தண்டனை கொடுத்துருப்பாங்க. ஆ உள்ளே இருந்து என்ன கஷ்டப்பட்டுருக்கணும், அதெல்லாம் யோசிக்கவே இல்லை அந்த அம்மா. அதுக்கெல்லாம் காரணம் யார்? அர்ஜுன். அதெல்லாம் யோசிக்கவே இல்லை. ஆனாலும் வந்துட்டு ராகினி வந்துட்டு நல்லா இருக்கணும், ராகினி நல்லா இருக்கணும், ராகினி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது நல்லதான். ராகினி ஒன்றும் தப்பானவங்க கிடையாது. இருந்தாலும் நார்மலாக உள்ளவங்களுக்கு மனசுக்குள்ளே கோவம் இருக்கும். என்ன அப்படியா இருந்தால் இவ்வளவு தான் இவ்வளவு சொல்லியும் கூட தான் ராகினி புரிஞ்சிக்கலையே. உன் புருஷன் தான் வந்து வார்டன்ட்ட பணம் கொடுத்து என்னை டார்ச்சர் பண்ண வச்சான்னு சொல்லி ர சரஸ்வதி சொல்கிறாங்க, தமிழ் சொல்கிறாங்க, அவங்க குடும்பமே சொல்லுது. அப்போ கூட என் புருஷன் அப்படிலாம் பண்ண மாட்டாருன்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் அப்படிப்பட்ட ராகினிக்கு வந்துட்டு இவங்க வந்துட்டு ரொம்ப ராகினிக்கு எதுவுமே பண்ணலையேன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் சரஸ்வதியோட ஆசையை வந்துட்டு நம்ம தமிழ் நிறைவேற்றுறாரா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி இதுதாங்க நடந்துச்சு. அர்ஜுன் மட்டும் இங்கே இருந்தாருன்னு வைங்களேன், பாம்பே போயிட்டார். இருந்திருந்தாருன்னா உடனே ஓடி போய் அந்த வீட்டை வாங்க முடியாத அளவுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணுவார். அதை தவிர அதை தவிர அர்ஜுனுக்கு வேறு எதுவுமே தெரியாது. உடனே ஓடி போய்ட்டு அந்த வீட்டு ஓனர்கிட்ட ஏதாவது பேசி எப்படியாவது வாங்க முடியாத அளவுக்கு பண்ணலாம். இல்லை பேங்க்கு பேங்க்கில் லோன் ஏற்பாடு பண்ணுற இடத்துல போய் தமிழுக்கு லோன் கொடுக்காதீங்கன்னு ஏதாவது ஒன்று சொல்லி ஏதாவது ஒன்று பண்ணுவார். பாவம் இந்த நேரம் பார்த்து பாம்பேயில் மீட்டிங் வச்சுட்டாங்க. மீட்டிங் கிளம்பி போயிட்டார். பார்க்கலாம் வந்ததுக்கப்புறம் ஏதாவது கலவரம் பண்ணுறாரான்னு. நம்ம கோதையம்மா இருக்கிற வரைக்கும் எல்லா நியூஸும் உடனே போயிடும்.
என்னங்க இது ஒரு விஷயம், இப்போ தான் போய் வீடு பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க, உடனே ஃபோன் பண்ணி ராகினிகிட்ட சொல்லியாச்சு. ஏன் நான் பொறுமையாக வாங்கினதுக்கப்புறம் சொல்கிறது, அவ்வளோ அவசரமாக உடனே ராகினிக்கு ஃபோன் பண்ணியாச்சு. சரி பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி இது தாங்க நடந்துச்சு. ராகினியை கடத்திட்டு போகிறதோட முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம், இதுக்கப்புறம் திங்கக்கிழமை தான் என்ன நடக்குதுங்கிறத திங்கக்கிழமை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த இந்த கதையை பற்றி ஏதாவது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் ராகினியை திட்டுறேனே, ஏங்க ராகினியை திட்டுறீங்க, ராகினி ரொம்ப நல்ல பொண்ணு, அர்ஜுன் தான் அப்படி மாற்றி வச்சுருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று மெசேஜ் பண்ணுறீங்களா? எதுவுமே கமெண்ட் பண்ண மாட்டீங்க. நானும் ஏதோ ஒன்று சொல்லணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நாடகத்தை பற்றி. ஆனால் பதிலுக்கு இல்லைங்க நீங்கள் சொல்கிறது அப்படி இல்லைங்க, ராகினி ரொம்ப நல்ல பொண்ணு, க அர்ஜுன் தான் அப்படி பண்ணுறான், சரஸ்வதி யோசிக்கிறது கரெக்டு தான், அவங்க ஒரு மூத்த மருமக, அந்த குடும்பத்தோட மூத்த மருமக கரெக்டாக தான் வந்து நாத்தனாரை பற்றி யோசிக்கிறாங்க. இதெல்லாம் பற்றி ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் தானே எனக்கும் தெரியும். என்னை திட்டியாவது ஒரு கமெண்ட் பண்ணக்கூடாதா? சரிங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.